அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 12 பிப்ரவரி 2024 அன்று அதிராம்பட்டினத்தில் சமீப காலமாக விபத்துக்கள் அதிகரிப்பதை கண்டித்து அதிரை அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பாக உயர்திரு காவலர் ஆய்வாளர்களுக்கு ஒரு மனு ஒன்றை இன்று சமர்ப்பித்தார்கள். அந்த மனுவின் விவரத்தை நான் இங்கே சொல்லுகின்றேன், கேளுங்கள். நமதூரில் கடந்த சில நாட்களாக அதிகமான விபத்துக்கள் ஏற்பட்டும் உயிர் இழப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் 11 பிப்ரவரி 2024 ஞாயிற்றுக்கிழமை அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் சார்பாக காவல் உதவி ஆய்வாளரை சந்தித்து சில கோரிக்கைகள் வைத்தோம். அவர் இன்று 12 பிப்ரவரி 2024 சில விஷயங்களை செய்து தருவதாக வாக்களித்தார். அந்த விடயங்கள் அவர் செய்து தராத காரணத்தினால் நாங்கள் தங்களிடம் சில கோரிக்கைகளை மனுவாக தருகிறோம் என்று உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு இந்த மனுவை அளிக்கின்றனர். கோரிக்கை நம்பர் 1, பஸ் ஸ்டாண்டு முதல் ரயில்வே கேட் வரை ECR காலை 9 மணி முதல் காலை 10 மணி வரை மற்றும் மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை காவலர்களை நியமித்து கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 2, பேருந்து நிலையம் முதல் ECR railway gate வரை சாலையில் சாலையோர கடைகளை அகற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 3, அதிரை முழுவதும் சாலை சந்திப்புகளில் சாலை தடுப்புகள் அமைக்க கோரி கேட்டுக்கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம இப்ப எங்க நிக்கிறோம்னாக்கா அதிராம்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம அனைத்து இயக்கம் சார்பாக இன்றைக்கு ஒரு மனு வந்து இங்க தாக்கல் செய்ய வந்திருக்கிறாங்க. அது எதற்காக மனு என்பதை வந்து சகோதரர் கமால் அவர்கள் வந்து விளக்குவாங்க. சொல்லுங்க மிஸ்டர் கமால்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஊரில் வந்து தொடர்ச்சியாக வந்து விபத்துக்கள் ஏற்பட்டுட்டு இருக்குது. அதனால தொடர்ச்சியாக ரெண்டு உயிர்களும் வந்து இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே 2 நாளில் போயிருக்கு, ரெண்டு உயிர்கள் போயிருச்சு. அது சம்பந்தமாக நேற்று 11.2.2024 அன்று ஸ்டேஷனில் வந்து ஓரலாக வந்து வாய் மூலமாக உதவி ஆய்வாளர்கிட்ட வந்து நம்ம வந்து சில கோரிக்கைகளை வச்சோம். நேற்று அனைத்து இயக்கங்களும் அனைத்து இஸ்லாமிய கட்சிகள் சார்பாக நேற்று ஒரு கோரிக்கையை வச்சோம். பேருந்து நிலையத்திலிருந்து ராஜாமடம் ரயில்வே கேட்டு வரையிலையும் அங்காங்கே ஜங்ஷனில் எங்கெங்கெல்லாம் 4 ரோடு 2 ரோடுகள்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து பேரிகார்டு அமைத்து தர வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும், இரண்டாவது கோரிக்கையாக வந்து பாதசாரிகளுக்கு இடையூறாக நடப்பதற்கு ஓட்டுவதற்கு இடையூறாக இருக்கும் சாலையோர கடைகளை அவர்களுக்கு சிரமமின்றி நகர்த்தி தருமாறும், மூன்றாவதாக காவல்துறையில உள்ள நபர்களை போட்டு காலை 9 டு அது காலேஜ் நேரங்கிறதுனால ரொம்ப வந்து விபத்துக்களும் ஆபத்துக்களும் நிறைய நடக்குது, பைக் ரேஸ் எல்லாம் நடக்குது. அதனால என்ன செஞ்சிருக்கோம், காலையில 9 டு 10 மணி வரையிலையும் காவல்துறையில யாரையாவது ஒரு சிலரை போட்டு கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கோம். பகல்ல 1 டு 3 வரையிலையும் காவல்துறை அதிகாரிகளோ அல்லது வந்து கீழ்மட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்களோ வந்து ஆய்வு செய்யணும், அவங்கள கண்காணிக்கணும். அப்படி கண்காணிக்கும் போது ஆபத்துக்கள், விபத்துக்கள், பிரச்சனைகள் குறையும் என்பது இந்த அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள், அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளுடைய கோரிக்கையா நேற்று சொல்லிட்டு போனோம். அதுல எதுவுமே இன்னைக்கு நடக்கல. அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு எழுத்துப்பூர்வமா அனைத்து இயக்க தலைவர்களும் அனைத்து இயக்க கட்சி தலைவர்களும் வந்து ஒரு மனுவை இங்க கோரிக்கை மனுவா கொடுத்திருக்கிறோம். அதை வந்து ஒரு வார காலத்துல போர்க்கால அடிப்படையில செய்து தர தவறும் பட்சத்தில் அனைத்து இயக்கங்கள், அனைத்து இஸ்லாமிய கட்சிகள் தலைவர்களை அழைத்து மாபெரும் கண்டன போராட்டத்தை இந்த அதிராம்பட்டினம் பேருந்து நிலையத்தில் நடத்துவதாக, அதில் காவல்துறையையும் நகராட்சியையும் கண்டித்து இங்கு நடத்துவதாக நாங்கள் வந்து மனுவில் குறிப்பிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நடைபெறும், நடைபெறுவதும் நடைபெறாததும் காவல்துறை கையிலையும் நகராட்சி கையிலையும் தான் இருக்குங்கிறத அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவர் ஆகுது. நீங்க ஒரு நிமிஷம். ஓகே.
உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.